ஏன் விழுந்துட்டேனா மற்றவா தான் என்னை தூக்கி ஒன்றும் ஒன்றும் வெயிட் பண்ண வேண்டாம். எந்த ஃபோர்ஸ் கீழே தள்ளித்தோ அதே ஃபோர்ஸை பயன்படுத்தி நான் திரும்ப எழுந்திர முடியும். அவர் எழுந்தார். அதாவது இன்னொருவருக்கு உதவுவது என்பது அவர்களுடைய பாவங்களையும் சேர்த்து நாம் வைத்துக் கொண்டு கர்மாவை கூட்டிக் கொள்வது அல்ல, அவர்களுக்கு சரியான வழிகாட்டுவது மட்டுமே. அதன் பிறகு என்னன்னா, அதன் பிறகு அந்த உயிர் தன் பாவ புண்ணியத்திற்கு ஏற்ப இன்ப துன்பங்களை அனுபவிக்கும். அப்படி கட் பண்ணிக்கிறதுக்கு ஒரு பயங்கரமான தெளிவு வேணும். இல்லாட்டி கட் பண்ண முடியாது. இல்லைன்னா என்ன ஆகும்னா அதுவே பந்தப்படுத்தி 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 மறுபடியும் பிறவில தள்ளிக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கு போறதுக்கு ஒரு பர்ஃபெக்ஷன் வேணும். அது எங்க வருது? விசுத்தி, விசேஷமான சுத்த நிலை, உயர்நிலை. அது இறக்கம் இருந்தது, இப்போ ஒன்றும் இறக்கம் அழிஞ்சுள்ள, ஆனால் அந்த இறக்கம் மாயையை ஆக்கி தன்னை மாட்டிக்க வைக்கல. வெறும் இறக்கத்துக்குரிய பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும், ஆனால் அந்த இறக்கத்துக்குள்ள சேத்துல சிக்கின மாதிரி இவன் சிக்கிக்க மாட்டான், அதை விட தாண்டி மேலே வந்துடுவான். விசுக்தி. அப்புறம் என்னன்னா ஆக்ஞா, அதிலேயே நிற்றல், பர்ஃபெக்ஷன் டு the core, அதுலேயே நூற்றுக்கு நூறு அப்படியே நின்று காட்டுறது. இந்த ஆறு லெவல் தாண்டி எடுத்துன்னு வச்சுங்கோ, கடைசியாக சிரசில் வந்து மேலே ஏறி உட்காந்துடுறது சகஸ்திரா, ஆயிரத்தி எட்டு இதழ்களுடைய தாமரை. இந்த குண்டலினி வந்து இங்கே உட்காந்துடுறது. இப்போ நான் கேட்ட பாருங்க, அது கீழே இருந்தால் என்ன, ஏன் மேலே வரப்படாதுன்னு நல்லா கவனிச்சுங்கோ. கீழே அது இருக்கிற வரையில காம உணர்வாக வெளிப்பட்டு ஒரு பெண்ணா இருந்தால் ஒரு ஆணையும், ஆணா இருந்தால் ஒரு பெண்ணையும் துணையாக அடைவதே வாழ்வின் நோக்கம் என்று எண்ணி அது காமத்திலேயே உழன்று கொண்டே இருக்கும். அந்த குண்டலினி சரீரத்தில் மூலாதாரத்தில் நிற்கிறப்போ அதுக்கு அது ஒன்று தான் நினைப்பா இருக்கும். இப்போ அங்கிருந்து புறப்பட்டு அது சிரசில் வந்து மெர்ஜ் ஆயிட்டுன்னு வச்சுங்க, ரொம்ப நுட்பமான விஷயம். இனி அது ஆணும் அல்ல பெண்ணும் அல்ல, ஏனென்றால் அதில் இருக்கிற ஆண் பெண் என்கிற இரண்டும் ஒரே இடத்தில் இணைந்து விட்டதால் போகம் வெளியில் தேவையில்லை, அந்த போகமே ஞானமாய் உள்ளே முடிவடைந்து விட்டது. உள்ளேயே அந்த சிவனும் சக்தியும் இணைந்து விட்டார்கள். இவர்களுக்குள்ள இருந்த அந்த பிளவு, பெண் அப்படிங்கிற பிளவு, ஆண் அப்படிங்கிற பிளவு எல்லாம் முடிஞ்சு போயிடுது. அது எல்லாம் ஒன்னாகி உள்ளுக்குள்ளேயே இணைஞ்சாச்சு. அவர்கள் இப்போது சமாதி நிலை, அதாவது சமாதினா சம ஆதி நிலை, தோற்றத்தின் முன்பு எப்படி இருந்தார்களோ அந்த நிலைக்கு இப்போது மீண்டு விட்டார்கள். எனவே அவர் அப்படியே இனிமே சமாதியாக முடியும். அவர்களுக்கு மறுபடியும் பிறப்பு கிடையாது, அவர்கள் முக்தி நிலைக்கு போய்விடுகிறார்கள். இதுக்கு என்ன பண்ணணும்? இந்த குண்டலினி ஆறு சக்கரத்தையும் பேதம் பண்ணிக்கொண்டு மேலே வந்து நிற்கணும். மூலாதாரைக்க நிலையா, மூலாதாரத்தில் இருக்கிறவள். அடுத்து என்ன நடக்குது? கொஞ்சம் மேலே வந்த உடனே பிரம்ம கிரந்தி விபேதினி, பிரம்ம கிரந்தி என்பதை துண்டிக்கிறவள், அதை அறுத்துக்கொண்டு அந்த குண்டலினி மேலே புறப்படுகிறது. பிரம்ம கிரந்தின்னு சொன்ன ஆக்சுவலா நாபி. இந்த நாபி வந்து மூலாதாரம் சுவாதிஷ்டானம் ரெண்டு சக்கரங்களை உள்ளடக்கிய பகுதி. அங்க வந்து பாருங்க, நம்முடைய நாடி இப்படி கட்டாது அந்த இடத்துல.
இது வந்து பிரம்ம கிரந்தி. அதான் பிரம்மா வந்து பெருமாளுடைய நாபியிலேருந்து புரட்டு போகிறதா படம் போட்டு நம்ம வச்சிருக்கிறோம். பிரம்ம கிரந்தி என்பது நாபி. இதை கடந்தால்தான் இந்த பிறவியில் பூமியில் நமக்கு இருக்கிற மாயையிலிருந்து வெளியில வர முடியும். அந்த பிரம்ம கிரந்தியை துண்டிக்கணும். அந்த பிரம்ம கிரந்தியை இந்த குண்டலினி துண்டித்துக் கொள்ளுகிறது. பிரம்ம கிரந்தி விபேதினி. அப்புறம் என்ன வருது? மணிபூராந்தரி, மணிபூரகம் அப்படிங்கிற இடத்துக்கு அந்த குண்டலினி டிராவல் பண்ணி வந்து அநாகதம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்த உடனே விஷ்ணு கிரந்தியை அது சந்திக்கிறது. இந்த இடத்துக்கு விஷ்ணு கிரந்தின்னு பேர். இதுக்கு ஏன் விஷ்ணு முடிச்சு? மனதால் உலகத்தோடு நமக்கு இருக்கிற முடிச்சு அது. இது வந்து உடம்பால் நம்ம நமக்கு உலகத்தோடு இருக்கிற முடிச்சு. இந்த உலகத்துல நாபி இல்லாதவ யாராவது இருக்காள? யாருமே கிடையாது. ஏன்? தாயாரோட லிங்க் இருக்கு. அப்போ உடம்பால் நமக்கு இருக்கிற தொடர்பு பிரம்ம கிரந்தி, உள்ளத்தால் நமக்கு இருக்கிற தொடர்பு விஷ்ணு கிரந்தி. இதை தாண்டி மேல போனீங்கன்னா அறிவால் நமக்கு இருக்கிற தொடர்பு இருக்கிறது, அதையும் அறுத்து விட்டால் ருத்ர கிரந்தி விபேத்தின். அப்படி உடலால் உள்ளத்தால் அறிவால் நமக்கும் இந்த உலகத்துக்கும் இருக்கிற தொடர்பை இந்த குண்டலினி அறுத்து எறிந்த பிறகு என்ன ஆகிறது? இது மூன்றையும் முடிந்த பிறகு சகசிராம் சகசிர அம்புஜ ரூடா, ஆறு ஆயிரத்தி எட்டு இதழ்கள் உடைய சகசிராரம் என்கிற தாமரையில் அந்த குண்டலினி குடியேறி விடுகிறது. இந்த உயிரின் பயணத்தை குண்டலினி சிரசு நோக்கி வருகிற யோகக்கலையின் ரகசியத்தை ஒரு சில நாமங்கள் நமக்கு விளக்குகின்றன. அதுல சொல்ற அது எப்படி மேலே போய் நிற்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் என்ன? தாமரையின் தண்டை நீங்கள் பிய்த்தால் உள்ளிருந்து ஒரு நூல் வரும். அந்த நூலை நீங்கள் வெளியிலிருந்து பார்த்துவிட முடியாது, அது தாமரைக்குள் தான் இருக்கிறது. எப்படி தாமரைக்குள் அந்த தண்டுக்குள் ஒரு நூல் இருக்கிறதோ அப்படி இந்த முதுகு தண்டுக்குள் நூலாக இருக்கிறவள் அந்த குண்டலினி என்ற சக்தி. அவள் ஒளிமயமான மின்னலை போன்றவள். இதெல்லாம் அந்த நாமத்தில் இருக்கிற பொருள். இந்த நாமங்களை எல்லாம் கடந்து அது மூலாதாரத்திலிருந்து சகசிர இந்த அம்புஜம் ஆயிரத்தி எட்டு இதழ்களுடைய இந்த தாமரையில் குண்டலினி குடியேறுகிறது. இதெல்லாம் தொண்ணூற்றி ஒன்பதாவது நாமத்திலிருந்து நூற்றி பத்தாவது நாமம் வரையில குண்டலினியின் பயணத்தை விளக்கி சொல்லுகிற ஒரு பகுதி. இது ஒரு கோணம். நம்ம இப்போ வந்து வெவ்வேறு கோணங்கள்ல அம்பிகையினுடைய அந்த அற்புதமான நாமங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். நாளைக்கு அவர் சொன்ன மாதிரி ஆறேகால் மணிக்கு அதை மறுபடியும் ஒரு தடவை நினைவுபடுத்த விரும்புகிறேன். லலிதா சஹஸ்ரநாமம் சில வகையில் உடல், சில வகையில் உயிர், சில வகையில் நம்முடைய ஆன்மா, இவற்றினுடைய மேன்மைக்கான பலவித ரகசியங்களை உள்ளடக்கி இருக்கிற ஒரு தோத்திர நூல். வெளியிலேருந்து பார்க்கும்போது நாமபாராயண பிரியா அப்படின்னு அவருடைய நாமங்களை நாம் சொல்வதில் அவள் மகிழ்ச்சி அடைகிறாள் அப்படின்ற ஒரு தோத்திர நூலாகத்தான் அது அடையாளம் காட்டப்படுகிறது.
இப்போது இறைவனுடைய அல்லது இறைவியினுடைய நாமத்தை சொல்வதில் என்ன மகிழ்ச்சி இருக்குது அப்படின்னு கேட்டால், நம்மை இழப்பதற்கான சந்தர்ப்பம் அது. முதல் விஷயம் நம்மை இழப்பதற்கான சந்தோஷம். ஏன்னா உலகத்தில் வந்து நமக்கு ரொம்ப சங்கடமான ஆள் யாருன்னு கேட்டால் நாம் தான். நமக்கு ரொம்ப சங்கடமான ஆள் நாம். ஸோ அதுலேருந்து நம்ம வெளியில் வரணும் அப்படின்னு சொன்னால் பாருங்கள், இப்போது தூக்கத்துலேயும் இரவுலையும் பகல்லையும் நமக்கு நினைவு இருக்கிறது நம்ம பேர். நம்ம பேரில் நம்முடைய அகங்காரம் ஒளிந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய பேர்லேயே நம்முடைய அகங்காரம் ஒளிந்து கொண்டிருக்கிறது. இப்போ நம்ம பேரில் அகங்காரம் ஒளிந்து கொண்டிருக்கிறதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் என்ன சொல்கிறது உண்டுன்னா, ஒருத்தர் ஒரு பேப்பரும் பேனாவும் கிடைச்சா முதல்ல கையெழுத்து போட்டு பார்ப்போம். அவள் கையெழுத்து போட்டு பார்ப்போம். அந்த பேரில் வந்து தன்னுடைய பேரில் அந்த அகங்காரம் ஒளிந்து கொண்டிருக்கிறது. நான் என்பது அந்த பேரில் ஒளிந்து கொண்டிருக்கிறது. அப்போது தன்னுடைய பெயரில் அகங்காரம் ஒளிந்து கொண்டிருக்கிறது என்றால் அந்த அகங்காரத்தை அதிலேருந்து வெளியில் எடுக்கணும் அப்படின்னா, தன்னுடைய பெயரில் ஒளிந்து கொண்டிருக்கிற அகங்காரத்தை வெளியில் எடுக்க வேண்டும் என்றால் அது இறைவன் பெயரால் மட்டுமே முடியும் என்பதால தான் இறைவனுடைய நாமத்தை சொல்வது. அதை சொல்லுகிற போது நம்முடைய அந்த உள் மனம் இங்கிருந்து புறப்பட்டு அங்கே போயிடுறது. நாம் அது, நான்கிறது நான் அல்ல, நான் என்பது அது என்று அந்த இடத்துக்கு போயிடுறது. அதற்காகத்தான் இறைவனுடைய நாமத்தை சொல்வதை எல்லா மார்க்கங்களிலுமே பெரிதாக வற்புறுத்துகிறார். எல்லா மதங்கள்லையுமே உண்டு. அவருடைய பிரேயரில், தொழுகையில், ஜபத்தில், தவத்தில், தியானத்தில் எப்படி முடியுமோ அப்படி இறைவனுடைய நாமத்தை சொல்லுவது என்பது ஒரு பழக்கம். இது வெறும் நாம பாராயண பிரியா அப்படின்னு சொல்லி நாமங்களை வரிசையாக சொல்லுகிற ஒரு முறை என்று மட்டும் பொருள் அல்ல. பாஸ்கரராயர் என்று ஒரு மிகப்பெரிய மகான், அவர்தான் வந்து லலிதா சகஸ்ரநாமத்துக்கு முதல்ல ஒரு அருமையான ஒரு உரை உலகத்துக்கு கொடுத்தவர். சாக்த வழிபாட்டில் இருக்கிறவர்களுக்கு பாஸ்கரராயருடைய மேன்மை தெரியும். மிக உன்னதமான இந்த சாஸ்திரங்களை எல்லாம், சக்தி வழிபாடு பற்றிய ரகசியங்களை எல்லாம் உலகத்துக்கு கொடுத்தவர். அவர் சொல்லுகிறார், ஒரு வழிபாடுன்னு சொன்னால் அதுக்கு ஒரு லட்சணம் இருக்குது. ஒரு வழிபாடு எப்படி இருக்கணும் அப்படின்னா அதில் என்னென்ன உறுப்பு, அதாவது ஒரு வழிபாட்டில் என்னென்ன மாதிரியான பகுதிகள் இருக்கணும். நமஸ்காரம், ஆசீர்வாதம், பிறகு அந்த தேவதை பற்றிய சித்தாந்தம், அது எப்படிப்பட்ட கடவுள், என்ன ஏது அப்படின்னு சொல்லுகிற அந்த சித்தாந்தம், பிறகு எந்த தேவதையை நம்ம உபாசிக்கிறோமோ அதனுடைய பராக்கிரமம், பிறகு அதனுடைய விபூதி, விபூதினா நீக்கமர நிறைந்திருக்கிற மிகப்பெரிய தன்மை, பிறகு இறுதியாக பக்தனுடைய அந்த பிரார்த்தனை, இவையெல்லாம் உள்ளடக்கியதாகத்தான் ஒரு வழிபாடு என்பது இருக்க முடியும். நமஸ்காரம், ஆசீர்வாதம், சித்தாந்தம், பராக்கிரமம், விபூதி, பிரார்த்தனை, இவையெல்லாம் உள்ளடக்கியது ஒரு வழிபாடு. இப்போ இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை எடுத்துக்கொண்டா என்னென்ன நாமங்கள் இல்லை சித்தாந்தத்தை சொல்வது, எந்தெந்த நாமங்கள் நமஸ்காரத்தை புலப்படுத்துவது, எந்தெந்த நாமங்கள் ஆசீர்வாதமாக சொல்லப்படுவது, எந்தெந்த நாமங்கள் அம்பிகையின் பராக்கிரமாக சொல்லப்படுவதுன்னு தனித்தனியாக பிரித்து அந்தந்த தலைப்பின் கீழேயே இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை அனுபவிக்க முடியும் என்பது ஒரு கோட்பாடு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு மட்டும் சில அதாவது ஒவ்வொரு தலைப்புக்கும் ஒவ்வொன்று மட்டும் உதாரணமாக சொல்றது உண்டு. நமஸ்காரம் திரிஜகத் வந்தியா, அதாவது இந்த மூன்று ஜகங்களாலும் திரிபுவனங்களாலும் வணங்கப்படுகிறவள், இது வந்து அவளுக்குரிய நமஸ்காரம். அப்புறம் ஸ்வஸ்திமதி, அது வந்து அவளுக்குரிய ஆசீர்வாதம். சித்தாந்தம் என்ன என்று கேட்டால், மித்தியையாக இந்த ஜகத்தை பிரதிஷ்டை செய்தவள், இந்த உலகத்தில் ஜகத்தை உண்டு பண்ணினவள். அப்புறம் பண்டாசுரன் போன்றவர்களை எல்லாம் அவள் வெற்றி பெற்றவள், அது பராக்கிரமம். பிறகு இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி ஆகிய சொரூபமாக எல்லா இடங்களிலும் நீக்கமர நிறைந்திருக்கிறவள் அவளுடைய விபூதி. பிரார்த்தனை பண்ணுகிற பக்தனுக்கு அவள் என்ன அருளுகிறாள் அப்படின்னு கேட்டால் சாம்ராஜ்யதாயினி. யார் கும்பிடுகிறார்களோ அவர்கள் எத்தனை பெரிய நன்மையினை பெறுகிறார்கள் அப்படின்னு இந்த சகசரநாமத்தையே இந்த ஆறு தலைப்புக்குள்ளாக வகுத்து இந்த ஆறையும் உள்ளடக்கியது இந்த சகஸ்ரநாமம் என்று பார்ப்பதும் ஒரு வழக்கம் உண்டு. ஒரு ஒரு பார்வைக்காக சொன்னேன். முக்கியமாக அவளை கும்பிடுகிறவர்கள் சௌக்கியமாக இருக்கிறார்கள், சௌபாகியத்தோடு இருக்கிறார்கள். பக்த சௌபாகியதாயினி அவருடைய ஒரு பேர். யார் வணங்குகிறார்களோ அவர்கள் சௌபாகியத்தோடு இருக்கிறார்கள். முதல் விஷயம், பணத்தோடு இருக்கிறது அப்படிங்கிறது மட்டும் சௌபாகியம் அல்ல, அனுபவத்தோடு இருக்கிறது அப்படிங்கிறது தான் சௌபாகியம். சில பேர் நிறைய பணம் வைத்திருப்பார்கள், வாழ்க்கையில் எதையுமே அனுபவிக்க மாட்டார்கள், அனுபவிக்க முடியாது. பியூரோ நிறைய துணிமணி இருக்கும், கார் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் வாழ்க்கையில் ஏதோ ஒரு தரித்திரம் அவர்களை பிடுங்கி கொண்டே இருக்கும். அது ஏன்னே தெரியாது. அதுக்கு என்ன காரணம்னா, அவர்களுக்கு செல்வம் இருப்பது முக்கியம் அல்ல, அனுபவிக்கிற சௌபாகியம் என்பது அங்கே இல்லை. ஆனால் அம்பிகையினுடைய பக்தர்கள் வாழ்க்கையில் அவாதான் பணம் வச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை, அந்த சொத்து சுகம்னு சேர்த்து வச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் சௌபாகியத்துக்கு எந்த குறைச்சலும் கிடையாது. பக்த சௌபாகியதாயினி. இன்னொரு நாமத்தில் வந்து நம்முடைய பாவங்கள், நம்முடைய துன்பங்களுக்கான மூல காரணங்கள், மீண்டும் மீண்டும் பிறப்பெடுக்கிற பிறவி துன்பம் எல்லாவற்றையும் அவள் நீக்கக்கூடியவள். ஏன்னா லௌகீகமான உலகியல் நன்மைக்குத்தான் அம்பிகை வழிபாடுன்னு சில பேருக்கு ஒரு கருத்து உண்டு, தப்பான கருத்து. அதாவது இந்த உலகத்தில் சௌக்கியமாக இருக்கிறதுக்கு, பணம் பண்ணிக்கிறதுக்கு, ஸ்ரீவித்தையில் இருக்கிறவங்கெல்லாம் பாருங்க நிறைய வசதியாக உலகத்தில் இருப்பார்கள், அந்த மாதிரியான எண்ணத்துக்கு தான் வந்து அம்பாள் வழிபாட்டை பயன்படுத்துகிறாங்களே ஒழிய அவங்க முக்தி மோட்சங்கிறதெல்லாம் கற்பனையே பண்ண முடியாதுன்னு பேசுகிற சில பேர் உலகத்தில் உண்டு விவாதத்துக்காக. அப்படி இல்லை. பவாரண்ய குட்டாரிகா, பவாரண்ய குட்டாரிக்கானா பிறப்பு என்கின்ற காட்டுக்கு, பவ ஆரண்ய பிறப்பு என்கிற காட்டுக்கு குட்டாரிகா கோடாலியாக விளங்குகிறவள். அந்த காடு, பிறப்பு என்ற காடு மறுபடியும் முளைத்து விடாதபடி அதை வெட்டி தள்ளக்கூடிய கோடரியை கையில் ஏந்தி இருக்கிறவள் பவாரண்ய குட்டாரிகா. பாபநாசினி, இந்த உலகத்தில் பாவங்களை அழிக்கிறவள் பாபநாசினி. இப்படி மீண்டும் பிறவியற்ற நிலைக்கு நம்மை இட்டு போகிற, முக்திக்கு அழைத்து போகிறவள் அப்படிங்கிற அர்த்தத்திலையும் சில நாமங்கள் இருக்கின்றன. அது நம்ம கவனிக்க வேண்டியது.
அம்பிகை வழிபாடு முக்தி தராது அப்படிங்கிறதுக்கு சில பேர் என்ன நினைக்கிறார்கள், சிவன் போன்ற வழிபாடுகள் தான் மோட்சம் அல்லது முக்தியை கொடுக்க முடியும், அம்பிகை லௌகீகமான லாபங்களையோ நன்மைகளையோ தான் தர முடியும் அப்படிங்கிற அந்த கருத்து இருக்குது, இந்த உலகத்தில் இருக்குது. ஆனால் சைவ இலக்கியங்கள்லேயே கூட நீங்கள் எடுத்தீங்கன்னா சிவபெருமானிடத்தில் இந்த உயிரை சேர்க்கிறவள் யார் அப்படின்னு கேட்டால் அம்பிகைன்னு தான் கணக்கு இருக்கு. அதாவது முக்தி கொடுக்கலாம், இவனுக்கு முக்தி கொடுக்கலாம் அப்படின்னு அந்த உயிரை சிவபெருமான் கையில் ஒப்படைப்பவளும் அவளாகத்தான் இருக்கிறார். திருவாசகத்தில் ஒரு வரி வருது, பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாதத்திறம்பாடி. பேதித்துன்னா நாம் சில விஷயங்களில் பந்தப்பட்டிருக்கிறோம், அதிலிருந்து நம்மை பேதப்படுத்தி பிரித்து எடுத்து. இப்போ இந்த பந்தத்திலிருந்து பிரித்துங்கிறதுக்கு லலிதா சஹஸ்ரநாமத்தில் ஒரு நாமம் இருக்கு, பந்த மோச்சினி. பந்தத்திலிருந்து நம்மை பிரித்து எடுக்கிறவள். நாம் எங்கெல்லாம் பந்தப்பட்டிருக்கிறோமோ அதனாலெல்லாம் பிறப்பை சந்திக்கிறோம். இது கொஞ்சம் நுட்பமான விஷயம். நான் முதல்ல சொன்ன பாருங்கள், நம்முடைய மனம் ஒன்றில் ஒட்டவில்லைன்னு சொன்னால் நமக்கு விருப்பு வெறுப்பு இல்லைன்னா பாவ புண்ணியம் கிடையாதுன்னு சொன்னேன். அதே மாதிரி எந்த விஷயத்திலேயாவது ஒரு பந்தத்தை ஏற்படுத்தி கொண்டோம்னு சொன்னால் நமக்கு மறுபிறப்பு கண்டிப்பாக உண்டு. ஏன்? அந்த மனசு அந்த பந்தம் ஏற்படுத்தி கொண்டதாலேயே துன்பங்களை அனுபவிக்கும், இல்லாட்டி அதை மீண்டும் மீண்டும் அனுபவிக்க வேணும்னு ஆசைப்படும். ஏதாவது ஒன்று இப்படி சொல்லலாமே. எப்படின்னா, ஒரு வீடு பத்திண்டு எரியறது அப்படின்னா அது ஒருத்தனை பாதிக்குமான்னு கேட்டான். ஐயோ, ஒரு வீடு பத்திண்டு எரியறது அப்படிங்கிற அளவுக்கு பாதிக்கும். அதுவே அவன் வீடாக இருந்தா, அது என்னோட வீடு அப்படின்னு நினைச்சா பயங்கரமாக இருக்கும். இன்னொருத்தர் வீடு அப்படின்னா அது வெறும் செய்தி, தன்னுடைய வீடு அப்படின்னா அது அனுபவம் இல்லையா? அப்ப எது அவனை துக்கப்பட வைத்ததுன்னு கேட்டா, வீடு எரிகிறது என்பதை விடவும் என்னுடைய என்பதுதான் துக்கத்துக்கான அதிக காரணம். இப்போ ஒரு வீடு எரியறது, ஒருத்தன் அவங்க அழுதுன்னு இருக்கா, இந்த வீடு எரியறதேன்னு அழுதுன்னு இருக்கான். அப்போ ஒருத்தன் வந்தா, நீ ஏன் அழற அப்படின்னா, ஐயோ இது என்னோட வீடு எரியறதுன்னா. இல்லை உனக்கு தெரியாதா, உன் பையன் காலம்பரை இதை வந்து இன்னொருத்தனுக்கு வித்துட்டான்னா. ஏன்னா இவன் பவர் ஆஃப் அட்டர்னி அவனுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கான், காலம்பரை வித்துட்டான்னா அதை முதல்லயே சொல்லப்படாதான்னா. இப்போ இவ்வளோ நேரம் அழுதுருக்க மாட்டேனேன்னா, இவ்வளோ நேரம் அழுது அனாவசியமாக நான் கண்ணீரை வேஸ்ட் பண்ணிவிட்டேனே அப்படின்னா அழு நிறுத்திட்டான், அழுகலாம் நிறுத்திட்டான். எவன் வீடோ எரிகிறது நமக்கு என்ன வந்தது அப்படின்னு இருந்தான். கொஞ்ச நேரம் கழிச்சு சாயங்காலமாக மகன் அங்கேருந்து வந்தான். வந்தவன் சொன்னால், வீடு எரிகிறது பைத்தியம் மாதிரி உட்காந்துருக்கீங்க, அணைக்கப்படாதான்னா. இதான் வித்துட்டியாமேன்னா. அவன் கடைசி நிமிஷத்தில் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து வாங்க மாட்டேன்னு விட்டான். அது வரைக்கும் வந்தவன் என்ன நினச்சானோ தெரியல, எவன்.